பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு தலைப்புல போட்டிருக்கோம். இது 100% சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்க ஜாதகத்துல உருவாக போகுதுங்க. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு சொல்ல போறேங்க. இது இனி வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு மிக ரொம்ப விசேஷமானதாக மாற்ற போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதியார் உங்கள் ஜாதகத்துல இவர் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி, உங்கள் ஜாதகத்துல 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, விரையாதிபதி மற்றும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் தன பாவத்துல, அதாவது 2ஆம் வீட்டிலிருந்து வருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதி இந்த ஜாதகத்துல அஷ்டமாதிபதி ஆகிறாருங்க. இவர் சுப பலன் தர இயலாத கிரகத்தின் கீழ் வருகிறார். இவர் கடந்த நீண்ட காலமாக உங்கள் ஜாதகத்தில் தன பாவத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் தன பாவத்தை விட்டு விலகி பராக்கிரம பாவத்துல, அதாவது 3ஆம் வீட்டுல உச்ச நிலையை அடைஞ்சிட்டாருங்க. பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு ரிஷப ராசிக்காரர்கள் என்றால் இந்த இடத்திலேயே தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறார். ஆனால் அவர் எந்தெந்த சூழல்களை தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தாரோ அதிலிருந்து உங்களை விடுவிக்கும் பொழுது அது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணுங்க. இந்த காலகட்டத்துல ஒருவருக்கு ஒரு நோய் இருக்கிறது, ஒரு பிரச்சனை அவரது வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நோயும் அந்த பிரச்சனையும் முடிந்துவிட்டால் அது அவருக்கு எவ்வளவு பெரிய பரிசாக இருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதே போன்ற ஒரு சூழல்ல யோகம் உங்களுக்கும் உருவாகி இருக்குதுங்க. இப்பொழுது பலரும் தேவகுரு பிரகஸ்பதி எப்போதும் மிக ரொம்ப நல்லது மட்டுமே செய்வாருங்க, அவர் கெடுதல் செய்வதே இல்லை என்று சொல்வாங்க.
ஆனா சாஸ்திரத்தை ஆழமாக அறிந்தவர்கள், இதை ஒரு அறிவியல் உண்மையாக புரிந்து கொள்பவர்களுக்கு தெரியும். ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதி ஜாதகத்தின் சுப பலன் தர இயலாத கிரகம் ஆவார். அவர் எங்கு செல்கிறாரோ அங்கு பிரச்சனையான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார். கடந்த நீண்ட காலமாக நீங்களும் இதை சந்தித்து வந்திருப்பீங்க. எப்படி சந்தித்தீர்கள் என்று நான் சொல்றேங்க, அப்போது உங்களுக்கு புரியும். தேவகுரு பிரகஸ்பதி மிதுன ராசிக்கு வந்ததிலிருந்து உங்கள் பண வரவின் நிலை திடீரென பலவீனமான நிலையில சென்று கொண்டிருப்பதை நீங்கள் உணர முடியுங்க. குடும்பத்துல உங்களுக்கு சமநிலைப்படுத்தவே முடியவில்லை. நீங்களும் மக்களுக்காக எவ்வளவு நல்லது செய்ய முயற்சித்தாலும் பாராட்டு என்றோ அல்லது நீங்கள் நல்லது செய்தது என்றோ வரும் பொழுது அந்த சூழல்ல அங்கிருந்து ஆதரவு கிடைப்பதில்லை. உங்கள் பேச்சின் ஆதிக்கம் இங்கு தடம் புரள்கிறது. கடந்த நீண்ட காலமாக உங்கள் பேச்சின் ஆதிக்கம் சமூகம், குடும்பம், தொழில்துறை ஆகியவற்றில் இருந்தது. இப்பொழுது அது மதிப்பளிக்கப்படுவதில்லை. நீங்கள் இதை கவனித்துக் கொண்டிருந்தால் நிச்சயம் சொல்லுங்கள். ஐந்தாம் பார்வையால் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு வேலையில் கிடைக்க வேண்டிய லாபங்கள் வந்து சேர முடியாமல் செய்து கொண்டிருந்தார். மேல் அதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கவில்லை, பாராட்டுகள் கிடைக்கவில்லை. இதே காலகட்டத்தில் இவர் உங்களுக்கு ஏதாவது கடன் போன்ற ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்தார். சிறிய சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகளையும் பாதித்தார். வேலைகள்ல தடைகளையும் பார்த்து கொண்டிருந்தார் மற்றும் முயற்சி செய்தாலும் விளைவுகள் வரவில்லை. ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த தன பாவத்தை விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு மிகவும் அழகான சூழலை உருவாக்குவதை காணலாம். சனி பகவான் உங்கள் 12ஆம் பாவத்திலும் 11ஆம் பாவத்திலும் இருக்கிறார். இவர்களுக்கு மிகவும் அழகான யோகம் உண்டாகும். தேவகுரு பிரகஸ்பதி தன பாவத்தின் நிலையை விட்டு விலகும் பொழுது முதல் பெரிய மாற்றம் அல்லது முதல் பெரிய பரிசு உங்களுக்கு என்னவாக அமைய போகுதுன்னு பார்த்தோம்னா, தேவகுரு பிரகஸ்பதியின் நிலை மிதுன ராசியை விட்டு விலகும் பொழுது பண ரீதியான சூழல்கள் நீங்க பார்ப்பீங்க. பணம் சம்பந்தமான தடைப்பட்ட காரியங்கள் நிறைவடையும். இந்த நேரத்துல எந்த வகையான பெரிய நிதி முடிவை நீங்கள் எடுத்தாலும் அது வெற்றி பெற்றே தீரும். உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால், வரவில்லை என்றால் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்கள் தடைப்பட்ட பணம் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது நீங்கள் எங்காவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் அந்த தொகை எனக்கு கிடைக்கும் ஓகே அப்படின்னு நீங்க நம்பலாங்க, கட்டாயமா கிடைக்கும். ஓகேங்களா? அந்த தொகை கிடைத்துவிட்டால் எனக்கு என்னிடம் இருக்கும் திட்டத்தை நான் பூர்த்தி செய்து இந்த காரியத்தை நிறைவு செய்யலாம் என்று உங்களுக்கு தோணும். இந்த நிலையை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஐந்தாம் பார்வையால் இவர் உங்கள் ஆறாம் பாவத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது வேலையில் இருந்த மன அழுத்தம், மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவின்மை, பாராட்டுகள் கிடைக்காமல் இருந்தது, புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தது கிடைக்காமல் இருந்தது. தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை விலகியவுடன் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல வேலை சம்பந்தமான சூழல்கள் சாதகமாக அமையும். உங்கள் ஆரோக்கிய நிலை பலமடைவதை காணலாம். ஏதேனும் கடன் ஓடிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவதென்று தெரியாமல் இருந்தால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வர புதிய வழிகள் உருவாகுவதை காணலாம். ஏழாம் பார்வையால் இவர் உங்கள் எட்டாம் பாவத்தை பார்த்து கொண்டிருந்த போது நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீண்ட காலமாக உங்கள் காரியங்கள்ல மீண்டும் மீண்டும் தடைகள் வந்து கொண்டிருந்தன. எதிர்பார்த்தபடி விளைவுகள் வரவில்லை. நடந்து கொண்டிருந்த காரியங்கள் நின்றுவிட்டன. இப்போது இந்த காரியம் ஆகிவிடும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து 99% இது நடந்திருக்கும். ஒரு வேலையை தொட்டால் மீண்டும் மீண்டும் பூஜ்ஜியத்துல வந்து நின்று கொண்டிருப்பீங்க. இப்போது இந்த செயல்பாடு உங்களுக்கு ஏற்படாதுங்க. உங்கள் மன அழுத்தம் குறையும், காரியங்களை வந்து தடைகள் நீங்கும், எதிர்பார்த்தபடி பண வரவு கிடைக்கும். மேலும் உங்களிடமிருந்த குழப்பமான சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. உங்கள் உயர்கல்வியில ஏதேனும் பிரச்சனை இருந்திருந்தால் அது முடிவுக்கு வரும். இந்த சூழல்கள் அனைத்தும் மிகவும் அழகான யோகம் உங்களுக்கு உருவாகி வரப்போகுதுங்க. ஒன்பதாம் பார்வையால் இவர் உங்கள் 10ஆம் பாவத்தை பார்த்து கொண்டிருந்த போது வேலை இல்லை, வேலை தேடி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா கிடைக்கவில்லை, ஏதாவது அரசாங்க காரியம் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் தடைகள் வருகின்றன, வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விளைவுகள் வரவில்லை, மாறுபட்ட நிலை உருவாகிறது, ஏதாவது ஒரு மாதத்தில் மிக ரொம்ப நல்ல வேலை நடந்தது, ஏதாவது ஒரு மாதத்தில் அமைதியாக உட்கார்ந்திருந்தீர்கள், எங்காவது ஆர்டர் இருந்தது, அது எல்லாமே ரத்து செய்யப்பட்டது, நாங்கள் சரக்குகளை தயார் செய்து வைத்திருக்கிறோம், அது விற்கவில்லை, இந்த வகையான பிரச்சனைகள் அனைத்திலும் தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வையால் ஏற்பட்ட பாதிப்புகள் முடிவுக்கு வருவதை உங்களால பார்க்க முடியுங்க. மிகவும் அழகான விதத்துல இந்த நிலை உங்களுக்கு செயல்பட போகுதுங்க. மறைமுகமான வழியில இந்த அறிவியல் உண்மைகளை புரிந்து கொண்டு நான் சொன்னது போல சாஸ்திர பிரமாணம் பெற்ற நிலைக்கான யோகத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இரண்டாவது நிலையில ஒரு கிரகம் உச்சமடையும் போது அது ஒருவருக்கு சுப பலன்களை கொடுக்கும் கடமையை எடுத்துக்கொள்றது. இங்கு அமர்ந்து இவர் பணம் சம்பந்தமான நிலை, பேச்சு சம்பந்தமான குடும்ப வேலை சம்பந்தமான தடைகள், தொழில்துறை சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்பொழுது நீங்கள் பார்ப்பீங்க, இவர் உச்சமடையும் போது தன்னை சுப நிலையில மாற்றிக்கொள்ளும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். முயற்சி செய்ய வைப்பார், முயற்சிக்கான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபார பணத்தில் உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகளுடனான உறவின் நிலையை மிக ரொம்ப நன்றாக மாற்றுவார். தன் நவம பார்வையால் உங்கள் 11ஆம் பாவத்தை பார்க்கிறார். இது இவருடைய சொந்த வீடு. சொந்த வீட்டிற்கு இவர் நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டார். இந்த சூழல்ல நீங்க பார்த்தால் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல வருமானத்தை அதிகரிக்கும் நிலைக்கான யோகத்தை ஏற்படுத்துவார். தீபாவளிக்கு பிறகு உங்கள் பெரிய ஆசைகள் ஒன்றை பூர்த்தி செய்யும் கடமையும் இங்கு தேவகுரு பிரகஸ்பதி ஜாதகத்தின் சுப பலன் தர இயலாத கிரகமாக இருந்த போதிலும் இப்பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனெனில் இரண்டு இடங்களாவது இவர் சுப பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு இடத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியுடனும் பெண்களாக இருந்தால் கணவருடனும் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை வராமல் இருக்க கவனமாக இருங்கள். இரண்டாவது நிலையில தந்தையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். பெரிய பிரச்சனை இருக்காது. ஏனெனில் தேவகுரு பிரகஸ்பதி தந்தை காரகர் ஆவார். இவர் தன் காரகத்துவ நிலைகளை சேதப்படுத்த மாட்டார். எனவே கடந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த ராசி மாற்றம் உங்களுக்கு மறைமுகமான வழியில நான் உங்களுக்கு ஆரம்பத்துல கொடுத்த உதாரணம் போல் ஒருவர் நோயிற்று இருக்கிறார், ஆரோக்கியமாகிவிட்டால் அதைவிட சிறந்தது எதுவும் இருக்க முடியாது. எனவே நீண்ட காலமாக பாதிப்படைந்த உங்கள் வாழ்க்கையில தடைகளை ஏற்பட்டு கொண்டிருந்த உங்கள் இடங்களை இவர் ஆரோக்கியப்படுத்த போறாருங்க. ஓம் குருவே நமக என்று ஜெபம் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சகஸ்கர நாம பாட்டை படிக்க சாத்தியமில்லை என்றால் கேளுங்கள். கேட்பதால் மட்டுமே நல்ல லாபங்கள் கிடைக்கின்றன. நீங்கள் ஒரு ரிஷப ராசிக்காரர் என்றால் வியாழக்கிழமைகள் அன்று மஞ்சள் நிறத்தை பயன்படுத்த கூடாதுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மற்றும் வியாழக்கிழமைகள் அன்று ஏதாவது ஒரு மஞ்சள் நிற பொருட்களை நிச்சயமா தானம் செய்ய வேண்டும். நீங்க பயன்படுத்தக்கூடாது, தானம் செய்யலாம். ஓகேங்களா? இந்த சிறிய சிறிய 2-3 நிலைகளை பின்பற்றுங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. நான் உங்களுக்கு சொன்ன நிலை உங்கள் வாழ்க்கையில மிகவும் பெரிய மாற்றங்களை எடுக்கும் நிலைக்கான யோகம். மறைமுகமான வழியிலே தேவகுரு பிரகஸ்பதி இடத்தை விட்டு விலகியவுடன் உங்களுக்கு மிகவும் நல்ல லாபங்களை எடுத்து செல்கிறது. இதை ஒரு உதாரணத்துடன் மேலும் விளக்குகிறேன், கேட்டுக்கோங்க. ஏனெனில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக இந்த ஆழமான கணக்கீடுடன் புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு சிறந்த முறையில் இந்த பலன்களை பெற முடியும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் உங்கள் முன் யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது நீங்க அந்த காரியத்தை செய்ய முடியாது. உதாரணமாக பாட்டு கேட்க வேணும், இல்லைன்னா தூங்கணும், இந்த போன்ற ஏதாவது ஒரு காரியத்தை நான் உதாரணமா சொல்றேன். இப்போ அந்த காரியத்தை நீங்க செய்யணும் அப்படின்னா உங்க முன்னாடி யாராவது உட்கார்ந்துருந்தா உங்களோட மன விருப்பப்படி அதை அந்த ஆசையை வந்து பூர்த்தி செய்ய முடியாது. கரெக்டுங்களா? அவங்க அந்த இடத்தை விட்டு விலகி போன உடனே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காரியத்தை நிறைவேற்றலாம் இல்லைங்களா? இதே போன்ற ஒரு நிலையைத்தான் இங்க தேவகுரு பிரகஸ்பதி ஏற்படுத்தி கொடுக்கிறார். இனி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக அமையட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதாக இருக்கட்டும். எந்த ஒன்றிலும் முதல் இடத்தில் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம்ங்க. சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியன் செல்வாக்கை உயர்த்துறாருங்க. நினைத்ததை சாதிச்சு காட்டும் அளவிற்கு உங்களுடைய நிலை மாறும். அரசு வழியில மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமாகும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். உடல் பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீண்டும். எடுக்கும் முயற்சிகள் சாதகமாகும். குரு பார்வையினால திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். சிலருக்கு மணமேடை ஏறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். புதிய வீடு வாசல் என்ற கனவுகள் நனவாகும். பணம் பல வழிகள்ல வரும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு நிறைவேறும். ராகு உடைய சஞ்சரிப்பால் வேலைகள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. தொழில்ல அலட்சியம் வேண்டாம். அடுத்தவரை நம்பி எந்த வேலையிலையுமே நீங்க இறங்கக்கூடாது. உங்களுடைய சக்திக்கு ஏத்த மாதிரி உங்களால முடிந்த வேலைகளை மட்டுமே நீங்க செய்யறது நன்மையை தரும். ஓகேங்களா? புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடனாக கேட்டிருந்த பணம் வரும். உறவுகளிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவடையுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம்ங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீங்க. வாகனத்துல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைப்படும். அலுவலகத்துல சக ஊழியர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகள்ல அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. ஓகேங்களா? தோழிகள் வட்டாரத்துல உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டும் விதத்துல இருக்கும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேன்மையான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. சில இடங்கள்ல சிறப்பா இருக்கும், சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியா சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்துல லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். புதிய திட்டங்கள்ல ஈடுபட ஏற்ற நேரம்ங்க. குடும்பத்திலிருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பிள்ளைகளால மன நிம்மதி உண்டாகும். அலுவலகத்துல பாதகமற்ற சூழல் உருவாகும். வேலையில உயர்வு சம்பள அதிகரிப்பு கிடைக்கும். வெளியூர் செய்திகள் தாமதமாகும். வியாபாரத்துல விற்பனையில எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளை திட்டமிட்டு செய்யலாம். குடும்பத்திலிருந்த மனம் முரண்பாடு நீங்கும். பிள்ளைகளால கல்வி செலவுகள் வந்து சேரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக சேமிப்பை அதிகரிக்க ஆர்வம் காட்ட வேண்டும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றத்தாழ்வு கலந்த பலன்களை கொடுக்குங்க. குருவால பழைய உறவுகள் வீடு தேடி வருவாங்க. நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடம்னு பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்க வேண்டும். தொழில கவனமாக இருக்கணுங்க. யாரை நம்பி எந்த ஒரு பொருளோ பணமோ நீங்க கொடுக்க கூடாது. என்னைக்குமே உங்களுக்கு இது எந்த காலத்திலயுமே அது செட் ஆகாது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் காரியங்கள் அனுகூலம் உண்டாகுங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அலுவலகத்துல கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. சிறிய தவறு கூட பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தலாம். வியாபாரத்துல முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம். அவசியம் முடிவெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் மிக்கவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் காலகட்டம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து பாராட்டும் மதிப்பும் மரியாதையும் பெறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பரான காலகட்டம்ங்க. நீங்கள் நேரத்தின் மதிப்பை அறிந்தவர்கள். இந்த காலகட்டம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள்ல வெற்றி பெறுங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையுமே செய்வது நல்லதுங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். பயணங்கள் ஏற்படலாம். அனைத்து தடைகளும் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லதுங்க. லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணிச்சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்கலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்துல மன நிறைவு ஏற்படும் வகையில எல்லாம் நடக்குங்க. வாழ்க்கையின் துணையால் நன்மைகள் உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நிதானம் தேவைங்க. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கடின முயற்சியின் பெயரிலேயே காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. அரசியல்வாதிகள் தங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க.
மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால நன்மைகள் அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவைங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அப்பதாங்க கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுவீங்க. பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறும். அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்புள்ளது. திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மனதில் தைரியம் கூடும். அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களுக்கு செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர பொருளாதார சிக்கல்கள் தீரும். பண வரத்து கூடும். மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும், செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு காலத்துல துர்கா தேவியை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களை நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை கொண்டு முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.